துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். சித்திர, சுவாதி, விசாகம், செவ்வாய் பகவான், ராகு பகவான், குரு பகவான், 3 நட்சத்திர பாதங்களை கொண்டது இந்த துலாம். சின்ன வயசுலேயே பூர்வீக சொத்து, சொத்து பத்து இது எல்லாமே நிறைஞ்ச ஒரு ராசின்னு கூட சொல்லலாம். ஆனால் உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் ஜாதகத்தில் உச்சமாக இருக்கிறனால நல்லா ட்ரெஸ் பண்ணணும், பர்ஃப்யூம் அடிக்கணும். இப்படி ஏசி காற்றுக்கு கீழே இருந்து வியாபாரம் பண்ணக்கூடிய ஏதோ ஒரு தொழில், அது கடையாக இருக்கலாம், ஜுவல்லரி மார்ட்ஸாக இருக்கலாம், ஸ்டோர்ஸாக இருக்கலாம், ஏதோ ஒரு தொழிலில் நீங்கள் மேன்மையாக எம்எல்ஏவும் நீங்களாக இருப்பீங்க, எம்பியும் நீங்களாக இருப்பீங்க, எம்சியாவும் இருப்பீங்க, அரசு சம்பந்தப்பட்ட வக்கீலாகவும் இருப்பீங்க. இதெல்லாம் ஒரு கட்ட காலத்தில் பட்ட கஷ்டம் முடிஞ்சு போச்சு. இனிமே உங்களுக்கு துலாம் ராசிக்காரன் தான் கணவனை நேசிங்க, தான் பிள்ளைங்களோட அரவணைச்சிருந்தீங்கன்னா வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்குன்னு ஒரு பதவி காத்திருக்கு. சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி KGF. Jothida Yugam சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். பிரம்மன் எழுதிய தலை எழுத்து, தலை விதி, மேஷ ராசி முதல் மீன ராசி வரைக்கும் உங்களுடைய வயசு 25, 35, 45, 55, 60 வயசு வரைக்கும் நீங்கள் என்னென்ன யோகங்கள் அடைய போகிறீங்க, எந்தெந்த வயசில் நீங்கள் நஷ்டகதி ஆவீங்க, எப்பெல்லாம் இடையூறுல சந்திப்பீங்க, இன்பம் எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்குறத தெள்ள தெளிவாக ஒரு ஒரு ராசிக்கும் மேச ராசி முதல் மீன ராசி வரைக்கும் சொல்கிறேன். எல்லா ராசிக்காரர்களுக்குமே இந்த ஒரு எளிய பரிகாரத்தை நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் தப்பிச்சிங்க, உங்கள் தலையெழுத்தே மாறும். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் சென்னை தாம்பரத்துக்கிட்ட இருக்க வேண்டிய மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் திருக்கோயிலுக்கு ஒரு நாள் போங்க. அந்த கோயில் வாசலில் உட்காந்துருப்பேன். ஒரே ஒரு குண்டு மஞ்சள் என்கிட்ட வாங்கிட்டு போங்க, உங்கள் ஹிஸ்ட்ரியே மாறும். அதுக்கப்புறம் திங்கக்கிழமை உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய ஏதாவது ஒரு அம்மன் கோயில் இல்லை ஒரு முருகன் கோயில், ஏதாவது ஒரு கோயிலுக்கு போங்க. இந்த வாரத்துக்கு 2 நாள் மட்டும் நீங்கள் கோயிலுக்கு போங்க.
உங்கள் ஹிஸ்ட்ரி மாறும். உங்கள் ஆசைகள் என்ன, உங்கள் தேவைகள் என்ன, என்ன வேணும், என்ன நடக்கணும், என்ன தேவை எல்லாமே பூர்த்தி ஆகும். இந்த ஒரு சின்ன பரிகாரத்தை செஞ்சால். நீ அங்கே போ இங்கே போ அதை செய் இதை செய்யலாம் சொல்லலை. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அங்கே தான் இருப்பேன். ஒரே ஒரு குண்டு மஞ்சள் வாங்கிக்கிங்க. அந்த குண்டு மஞ்சளை நான் எப்படி பயன்படுத்தணும்னு சொல்கிறேனோ அப்படி பயன்படுத்திக்கிங்க. உங்கள் வாழ்க்கை யோகமடையும், உங்கள் வாழ்க்கை பிரதிபலிக்கும். விதி மதி கதி. விதினா சந்திரன் சூரியன், கதினா சனி பகவான். இந்த விதியை மதியால் வெல்றதுக்கு சூட்சமமான வழிபாடுகளும் பல வழிமுறைகளும் இருக்கு. ஒரு ஜாதகருக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா, அந்த ஜாதகருக்கு ப்ராப்ளம்னா மழை பேஞ்சா கூட அவன் மேலே மேலே படாமல் இருக்க ஒரு கொடையை பிடிக்கிறோம். அது வந்து தாக்கத்தை குறைக்குது. அந்த மாதிரியான ஒரு பிரச்சனை, கடன், நோய், வறுமை, பயம், எதிரி, சுபகாரியங்கள் தடை, சூனியமாகவே இருக்கட்டுமே, உங்களுக்கு இந்த கோயிலுக்கு மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயிலுக்கு போனீங்கன்னா உங்கள் ஹிஸ்ட்ரியே மாறும். அப்படியே திருப்பி போயிடும். நீங்கள் என்ன நினச்சிருக்கீங்களோ அது பரிபூர்ணமாக அமையும், கிடைக்கும். 12 ராசிக்காரங்களும் ஒரு நாள் சென்னை தாம்பரம் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் கோயிலுக்கு சண்டேவோ ஏதோ ஒரு நாள் கொடுப்போங்க. சண்டே வர்றது தான் பெஸ்ட்டு. அன்னைக்கு வாங்க, உங்கள் மனக்குறையெல்லாம் எம்பெருமான்ட்ட சொல்லுங்கள், மாற்றம் கிடைக்கும். 100க்கு 100 உங்கள் குறைகளெல்லாம் தீரும். சிவாய நம. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். சித்திர, சுவாதி, விசாகம். செவ்வாய் பகவான், ராகு பகவான், குரு பகவான். 3 நட்சத்திர பாதங்களை கொண்டது இந்த துலாம் ராசி. ஆண் ராசி. அன்பு ஒண்ணுக்குத்தான் அடிபணிஞ்சு இருக்கும். அதிகாரத்துக்கு யாருக்குமே அடிபணியாத ஒரு ராசி இந்த துலாம் ராசி. நிறைய லா படித்து அட்வொகேட் ஆகி ஜட்ஜ் ஆகலாம். ரியல் எஸ்டேட் நிறைய பண்ணலாம். செவ்வாய் ஆதிபத்தியமாக இருக்கிறனால காவல்துறையில் கூட கொஞ்சம் அற்புதமான ஒரு வேலை கூட அமையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சின்ன வயசுலேயே பூர்வீக சொத்து, சொத்து பத்து இது எல்லாமே நிறைஞ்ச ஒரு ராசின்னு கூட சொல்லலாம். ஆனால் உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் ஜாதகத்தில் உச்சமாக இருக்கிறனால நல்லா ட்ரெஸ் பண்ணணும், பர்ஃப்யூம் அடிக்கணும். இப்படி ஏசி காற்றுக்கு கீழே இருந்து வியாபாரம் பண்ணக்கூடிய ஏதோ ஒரு தொழில், அது கடையாக இருக்கலாம், ஜுவல்லரி மார்ட்ஸாக இருக்கலாம், ஸ்டோர்ஸாக இருக்கலாம், ஏதோ ஒரு தொழிலில் நீங்கள் மேன்மையாவீங்க.
பொதுவாகவே துலாம் ராசிக்காரங்களுக்கு கால தாமதமாக தான் திருமணம் நடக்கும். ஆண் ராசிக்கு ராட்சசன் சொல்லுவாங்க. அப்ப கல்யாணம் உங்களுக்கு ஆகணும்னா உங்களுக்கு வரக்கூடிய வரன் இந்த பொண்ணு நம்மளுக்கு செட் ஆகணும்னு உங்க குலதெய்வத்துக்கிட்ட வேண்டுனா மட்டும்தான் கிடைக்கும். இல்லைன்னா சன்னியாச கோலம் தான் உங்க ஜாதகம். ரெண்டு தாரத்து தோஷமும் இந்த ராசிக்கு இருக்குது. ஏன்னா கோபக்கார ஜாதகம் இல்லையா, உங்க கூட மனைவி நிலையா நிற்க மாட்டாங்க. உங்க ஆசை உங்க தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய அமைப்புக்கு மனைவியும் அமையாதுன்னு ஒரு பக்கம் விதி இருக்கு ஒரு கட்ட கால ஜாதகங்களுக்கு. ஆனா துலாம் ராசியில பெண்ணா இருந்தா தான் தாயி தான் தகப்ப தான் அண்ணன் தம்பி மேலதான் பாசக்காரா இருப்பீங்க. உங்க மாமியாரோ மாமனாரோ அவங்களுடைய பிள்ளைங்க மேலேயோ பாசம் இருக்காது. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண்ணை கெட்ட கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா கஷ்டப்பட்டாலும் உங்களை காப்பாற்றக்கூடிய அமைப்பு அவங்களுக்கு உண்டு. நிறைய ஜாதகம் பிரிவு ஜாதகம் தான் ஏற்படும் துலாம் ராசியில. ஏன்னா பெண் வந்து அரசு சம்பந்தப்பட்ட அதிகார தோரணையான வேலை இருக்கும்போது அதுக்கு அகைன்ஸா இருக்கும் உங்க ஜாதகத்துடைய தன்மை. ஏமாற்றம் நிறைஞ்ச ஒரு ஜாதகம் கூட சொல்லலாம். அதே போல ஆண்கள் சுகபோகி, கமலஹாசன் மாதிரி. கமலஹாசன்னா காதல் கேட்குறோம்ல, அந்த மாதிரி காதல் ஜாதகம். நீங்க மனைவி அல்லாம உங்க கூட பணிபுரியக்கூடிய பெண்களோ இல்லை உங்ககிட்ட வேலை பார்க்குற பெண்கள் மேலேயோ ஒரு மோக பார்வை உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். அந்த ஒரு ஆசை, இதுதான் விதி. மோகத்தை உண்டு பண்ணி உங்க வாழ்க்கையை இழிவு ஏற்படுத்தக்கூடிய தருணத்தை அந்த பிரம்மன் தலையில எழுதிட்டாரு. நீங்க நாலு பேர்ட்ட சந்தோஷமா ஜாலியா பேசுனா கூட அதை உங்க மனைவி தப்பாதான் பார்ப்பாங்க. அப்படியாப்பட்ட ஒரு தருணம் உங்க ராசிக்கு நிறையவே இருக்கு. இருந்திருந்தாலும் துலாம் ராசிக்காரங்கள் லட்சக்கணக்கில் சம்பாதிப்பீங்க, கோடிக்கணக்கில் சம்பாதிப்பீங்க. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் இந்த ரியல் எஸ்டேட்ல நிறைய சம்பாதிக்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்க நீங்க தான். குருனா தங்கம், தங்க வியாபாரிக கூட நீங்க தான். ராகுன்னா முன்னோர் சொத்து, முன்னோர் சொத்தை வச்சு அதை பிளெட்ஜ் பண்ணியாவது குடும்பத்தை பெரிய லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய தருணம் உங்களுக்கு உண்டு. ஆனா துலாம் ராசிக்காரங்க தன்னுடைய அண்ணன் தம்பி மேலதான் பாசக்காரு.
துலாம் ராசிக்காரங்களுக்கு பெண் குழந்தை பிறந்தா அந்த பெண் மேல பாசமா இருக்கும். துலாம் ராசிக்காரங்களுக்கு ஆண் வாரிசு இருந்தா கொஞ்சம் விட்டுத்தான் விலகுவீங்க, அவங்க மேல கேர் பண்ண மாட்டீங்க. ஒரு ஆண் துலாம் ராசியா இருந்தா உங்க மகன் மேல நீங்க கேர் பண்ணுவீங்க. ஒரு பெண்ணு துலாம் ராசியா இருந்தா உங்க பசங்க மேல கேர் பண்ணுவீங்க. இதுதான் விதி. ஆனா இந்த கடந்த கொஞ்ச நாளாவே 2026க்கு முன்ன ஒரு 4-5 வருஷமாவே துலாம் ராசிக்காரங்க ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் மனைவியை விட்டு விலகித்தான் இருக்கணும். இல்ல மனைவி ஒரு பக்கம் நீங்க ஒரு பக்கம், இல்ல உள்ளூர் வீட்டுக்குள்ளேயே விலகி இருக்கணும் கேட்கறது தான் விதி. சேர முடியாது. ஏன்னா இந்த துலாம் ராசிக்கு ஏழரை சனி முடிஞ்சு பல இன்னலை அடைஞ்சது இந்த ஜாதகம். துலாம் ராசிக்காரங்களுக்கு சொத்து பத்து நிறையா இருந்தாலும் சொத்து பத்துல ஒரு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்கு. துலாம் ராசிக்காரங்களுடைய தகப்பனுக்கு ஆவாது. ஆனா இப்ப இந்த 2026க்கு மேல துலாம் ராசியோருடைய தாய்க்கு ஆவாது. மனைவியோடைய பேச்சை கேட்டு மனைவியோடைய ஒபீனியன்ல தான் பிள்ளைங்களோட அரவணைச்சு அன்பா பண்பா வாழ்ந்தா ரோக சனின்னு சொல்லக்கூடிய ரோகம்னா தொழு நோய், ஸ்கின் சம்பந்தப்பட்ட நோய், இதிலிருந்து நீங்க மீளலாம். துலாம் ராசிக்காரங்களுக்கு பதவி ஆசை இருக்கும் தெரியுமா? எம்எல்ஏவும் நீங்களா இருப்பீங்க, எம்பியும் நீங்களா இருப்பீங்க, எம்சியாவும் இருப்பீங்க, அரசு சம்பந்தப்பட்ட வக்கீலாவும் இருப்பீங்க. இதெல்லாம் ஒரு கட்ட காலத்தில் பட்ட கஷ்டம் முடிஞ்சு போச்சு. இனிமே உங்களுக்கு யோகம். மனைவியை நேசிங்க. துலாம் ராசிக்காரன் தான் கணவனை நேசிங்க. தான் பிள்ளைங்களோட அரவணைச்சிருந்தீங்கன்னா வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்குன்னு ஒரு பதவி காத்திருக்கு. அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் சரி, அற்புதமான நேரம் வருது. துலாம் ராசிக்காரங்களுக்கு சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாளுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம. சிவாய நம. என்ன நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கூகுள் மேப்பில் KGF கருப்பசாமின்னு சென்னை அட்ரஸ் இருக்கும். ஜோதிடர் கருப்பசாமி KGFனா கர்நாடகா அட்ரஸ் இருக்கும். அதனால் KGF கருப்பசாமின்னு சென்னை அட்ரஸுக்கு கூகுள் மேப்பில் அதில் என் ஃபோன் நம்பர் இருக்குது. ஒரு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு வர்றது வந்து பெஸ்ட்டு. வரும்போது 15 ரூபாய் வெத்தலை, 10 ரூபாய் களிப்பாக்கு, 3 எலுமிச்சம்பழம் போதும். சிவாய நம.